பிரியமான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் காலை வணக்கங்கள். இன்று நாம் அபிஷேகம் பற்றி பார்க்க உள்ளோம். பாவியான நாம் ஒவ்வொருவரும் பாவத்தில் இருந்து மீண்டு வர அபிஷேக வரம் மிகவும் அவசியமாகும். அபிஷேகம் வரம் என்பது பரிசுத்த ஆவிக்குரிய வரங்களில் ஒன்றாகும். பாவங்களிலிருந்து மீண்டு ரட்சிக்கப்பட நாம் ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் பெற வேண்டும். ஞானஸ்தானம் என்பது திருமுழுக்கு ஆகும். இது ஒருவரின் பிறப்பு பாவத்தை போக்கி அவரை கிறிஸ்துவுடனும் கடவுளின் குடும்பத்துடனும் இணைத்து கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள் நுழையும் ஒரு வழியாகும். இதையே ஒருவன் ஜலத்திலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று வேதம் கூறுகிறது. ஒருவன் தனது பாவத்துக்கு மரித்து புது மனிதனாய் பிறக்க ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஞானஸ்தானம் பெற வேண்டும். ஜலத்தில் பிறப்பது என்பது ஜலத்தினால் ஞானஸ்தானம் பெறுவதை குறிக்கிறது. ஆவியில் பிறப்பது என்பது அபிஷேக வரத்தை குறிக்கிறது. அபிஷேக வரம் என்பது ஒரு நபர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவதையும் தேவனுடைய வல்லமையை பெற்று ஊழியம் செய்வதையும் மக்களை இரட்சிப்பின் பாதையில் நடத்த உதவும் வரமாகும். பரிசுத்த ஆவியின் வரங்கள் என்ன என்ன? பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளுக்கு பல்வேறு வரங்களை அளிக்கிறார். அவைகள் அந்நிய பாஷை பேசுதல், தீர்க்க தரிசனம் சொல்லுதல், நோய்களை குணப்படுத்துதல் மற்றும் மக்களை ஆன்மீக ரீதியில் கட்டி எழுப்புதல் போன்ற பலன்களை குறிக்கும். அபிஷேகம் வர பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அபிஷேக வரத்தை பெற நாம் ரட்சிக்கப்படுவது மிகவும் அவசியமாகும். நமது பாவங்களை விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதை இரட்சிப்பு என்பதாகும். இயேசு கிறிஸ்து மட்டுமே நமது பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்க முடியும். அதற்காகவே அவர் மனிதனாக பூமியில் வந்து பிறந்து சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இதனை மத்தேயு 1:21 அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்று வேதம் சொல்கிறது.
ரட்சிக்கப்பட்ட நாம் அபிஷேக வரத்துக்காக வாஞ்சையோடு ஜெபம் செய்ய வேண்டும். வேதத்தை தினமும் வாசிக்க வேண்டும். அப்பொழுது இயேசு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் நமக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். இதனை மத்தேயு 3:11இல் அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. தன் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாவத்தின் வலிமையிலிருந்து விடுபட்டு பூரண ரட்சிப்பை ருசி பார்க்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எனவே இப்பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இல்லாமல் ஒருவரும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வது முடியாது. எனவே நாம் பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள வாஞ்சையுடன் ஏசப்பாவிடம் ஜெபம் செய்ய வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமீன். ஹல்லேலூயா.